எந்த கிறுக்கு பயலும் கற்பப்பையை அறுத்து எறி, பாப்கட்டு கட் பண்ணிக்கோ, சமயக்கட்டை இடிச்சு மூடுன்னு எந்த கிறுக்கு பயலும் பேச மாட்டான். லீ குவான் யூக்கு முன்னாடியே 50 வருஷத்துக்கு முன்னாடி பெரியார் வந்து Tamilnadu டில் பெண்களை எல்லாம் கர்ப்பப்பையை அறுத்து எறிங்க, பாப்கட் வெட்டிக்கோங்க அப்படிங்கிற ஒரு பெண் விடுதலை வந்து பேசினாரு அப்படின்னு. ஒரு காலகட்டத்தில் 1950களில் லீ குவான் you சிங்கப்பூரினுடைய தலைவராக மாறிட்டார். பீப்புள் ஆக்ஷன் பார்ட்டி அப்படிங்கிற ஒரு கட்சி ஆரம்பிச்சு பெரிய அளவுக்கு வந்து அவர் நாட்டை வந்து சீர்படுத்துறார். அவர் நிறைய பெண்களை வந்து படிக்க வைக்கிறார். பெண்கள் நிறைய படிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு திருமணத்தின் மேல நாட்டம் இல்லாம போயிருது. அப்போ ஒரு காலகட்டத்தில் 1983ஆம் ஆண்டு சிங்கப்பூரினுடைய குடியரசு நாள் அன்னைக்கு ஒரு அந்த ஊர்வலத்துல பேசுறார். படித்த ஆண்கள் திருமணம் செய்யும் போது தனக்கு நிகராக படித்த பெண்களை வந்து திருமணம் செய்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி பேசுறார். பெண்கள் வந்து நிறைய குழந்தை பெற்றுக்கணும். ஏன்னா அப்போ ஒரு குழந்தை மிஞ்சி போனா 2 குழந்தை தான் பெற்றுக்கிட்டாங்க. அப்போ சிங்கப்பூர் அரசாங்கம் சொல்லுது, பெண்கள் டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேட், பெண்கள் வந்து நிறைய குழந்தைகள் பெற்றுக்கணும், 2 குழந்தை 3 குழந்தை 4 குழந்தை பெற்றுக்கணும். நம்ம இப்படியே ஒரு குழந்தை 2 குழந்தைனே விட்டுட்டோம், படித்த பெண்கள் யாரும் கல்யாணம் செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னா சிங்கப்பூரினுடைய எதிர்கால தலைமுறைக்கு வந்து யார் பதில் சொல்றது அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி வைக்கிறார். உண்மையிலேயே நாட்டை பத்தி கவலைப்படக்கூடிய தலைவர்கள் பெண்களுக்கான திருமணம், அவர்கள் பெற்றெடுக்கக்கூடிய குழந்தைகள், இதை பத்திலாம் கவலைப்படுவாங்க. எந்த கிறுக்கு பயலும் கற்பப்பையை அறுத்து எறி, பாப்கட்டு கட் பண்ணிக்கோ, சமயக்கட்டை இடிச்சு மூடுன்னு எந்த கிறுக்கு பயலும் பேச மாட்டான். இப்ப நான் அவனை தலைவராக அந்த நாட்டை மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனா சிங்கப்பூர், ஆனா நீ பாருங்களேன் பெரியார இந்த சவளப்புல நம்ம உப்புக்கு சப்பானின்னு சின்ன வயசுல நம்ம ஒரு 4-5 பேர் விளையாண்டு இருப்போம். ஒரு சின்ன பையன் இருப்பான், அவன் எதுக்கு ஆக மாட்டான், உப்புக்கு சப்பானி தூக்கிட்டு போற மாதிரி பெரியாருக்கு வந்து எந்த விதமான ஒரு கல்வி அறிவும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இதை நான் மேடையில நான் சொல்லலப்பா, குத்தூசி குருசாமின்னு சொல்லி எங்களுடைய தாத்தா சொல்லியிருக்காரு. பெரியாருக்கு படிப்பறிவுலாம் ஒண்ணும் இல்லைங்க, அவர் சும்மா வாய்க்கு வந்து பேசுவாரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. எதையுமே படிக்கிறது இல்லை. அப்ப உப்புக்கு சப்பானியா இருக்கிற ஒரு நபரை லீ குவான் you சொன்னார் பாத்தியா, இங்க ஹிட்லர் சொன்னார் பாத்தியா, அங்க லெனின் சொன்னார் பாத்தியா, அங்க மாவோ சொன்னார் பாத்தியா, இங்க பெரியார பாத்தியா. ஏய் படிங்கயா, லீ குவான் யூவே எழுதியிருக்காரு. லீ குவான் யூவே ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு, from third world to first அப்படிங்கிற புத்தகத்தை. கடந்த 50 ஆண்டுகளாக சிங்கப்பூர் என்ற நாட்டை நான் எப்படி உருவாக்கம் செஞ்சிருக்கேன், என் கூட எத்தனை எத்தனை பேர் பயணிச்சாங்க, தமிழர்கள் எத்தனை பேர் பயணிச்சாங்க, நாதன்கிறவரை பத்தி சொல்லியிருக்கிறாரு, நான் என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தேன் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாரு. அதுலதான் சொல்றாரு, பெண்களுக்கு டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேட் வந்து முக்கியம். அது படித்த பெண்கள், கல்வி அறிவுல சிறந்த பெண்கள், அந்த இன்டெலெக்சுவல் தன்மையை, அறிவு தன்மையை வந்து அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு கடத்தணும். அதனால நிறைய குழந்தைங்க பெத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அரசாங்கம் அவர்களுக்கு சிறப்பு சலுகை வழங்கியது. 3வது குழந்தை 4வது குழந்தை பெக்கிறதுக்கு. உண்மையிலே புத்தகம் வாங்கிட்டு வந்து படிங்க. லீ குவான் you வந்து இப்படி எழுதியிருக்கிறார், புத்தகங்கள் எழுதியிருக்காரு. அதை படிச்சாலாவது ஸ்டாலின் வந்து வெத்தி வேட்டுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க.